வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் காவல் நிலையத்திற்குட்பட்ட வீரபாண்டி கிராமம். இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர் சரண்ராஜ். இவர் வீட்டு வாசலில் கடந்த ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி 1 லட்சம் ரூபாய் மதிப்புமிக்க பல்சர் பைக் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. மறுநாள் காலை அந்த பல்சர் பைக் காணவில்லை. இது குறித்து சரண்ராஜ் அரகண்டநல்லூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்து இருந்தார். அதன் பெயரில் வழக்கு பதிவு செய்து தீவிரமாக பைக் திருடனை தேடி வந்த போலீசார் திருவண்ணாமலை மாவட்டம் வள்ளியூர் கிராமத்தில் இருசக்கர வாகனம் இருப்பதை கண்டறிந்து அங்கு சென்று இருசக்கர வாகனம் வைத்திருந்த பழங்குடி இருளரான விஜயகாந்த் என்பவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் பைக் திருட்டு ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டார். பின்னர் பல்சர் பைக் திருட உதவியாக இருந்த அதே பகுதியைச் சேர்ந்த ஆனந்தராஜ் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்து அவரிடம் இருந்த பல்சர் பைக்கை பறிமுதல் செய்தனர். Red News Tamil செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.